வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சங்கல்பம் அப்படிங்கிறத பத்தி. அதாவது சங்கல்பம் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே நாம நம்மளோட சேனல்ல 2-3 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். சுவாமிஜி அவர்கள் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி கண்ட சங்கல்பத்தையும் வெளியிட்டு, அதே மாதிரி சங்கல்பம் அப்படிங்கிறது என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சிந்திச்சிருக்கோம் ஏற்கனவே. இருந்தாலும் அபிராமி அந்தாதியில ஒரு பாடலை பார்க்கும் பொழுது சுவாமிஜி அவர்கள் சொல்லக்கூடிய சங்கல்பம் அப்படிங்கிற விஷயத்தை தான் அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டரும் ஒரு பாடலாகவே கொடுத்திருக்கிறதா எனக்கு தோன்றியது. அது மட்டும் இல்லாம வள்ளலார் அவர்களுடைய ஒரு பாடலும் எனக்கு இதே மாதிரியாக தான் தோன்றியது. அதாவது சங்கல்பம் அப்படின்னு சுவாமிஜி சொல்றதை தான் அவங்க பாடல் வரிகளாக கொடுத்திருக்காங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால இந்த ரெண்டு பாடல்களையும் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் என்னன்னா, அபிராமி அந்தாதி அப்படிங்கிறதோ அதே மாதிரி வள்ளலார் அவர்களுடைய பாடல்ல கூட முருகப்பெருமானை வேண்டி அமைவதாக அந்த பாடல் இருக்கு. சோ சுவாமிஜி அவர்கள் அத்வைத தத்துவத்தை வலியுறுத்தக்கூடியவர், உருவமற்ற வழிபாடு, ஞான மார்க்கம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவர். அப்படிங்கும்போது இவங்க ஏன் இந்த ஹிந்துயிசத்துல இருக்கக்கூடிய ஒரு அபிராமி அம்மனை பத்தியோ அல்லது முருகப்பெருமானை பற்றியோ இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கக்கூடும். அதுக்காக ஒரு கிளாரிட்டிக்காக சுவாமிஜி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு தத்துவத்தையே சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. அதாவது சுவாமிஜி அவர்கள் மந்திரம், எந்திரம், தந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீச் கொடுத்திருப்பாரு. அதுல தெளிவா சொல்லியிருப்பாரு, லக்ஷ்மி அஷ்டோத்திரம் போன்ற விஷயங்கள் அது அல்லது நம்மளுடைய தனாகர்ஷண சங்கல்பம் போன்ற விஷயங்களாகவே இருந்தாலும் கூட அதில் ஏதோ லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு இதை பத்தி நம்ம இது பண்றோம் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. உருவ வழிபாட்டை பத்தி நம்ம இது பண்றோம்னு நினைக்க வேண்டியதில்லை. உருவ வழிபாடு அப்படிங்கிறது கூட நம்மளுடைய மன ஓர்மைக்கான ஒரு விஷயமாக நம்ம மகான்களால கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான உருவங்களை நினைக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி உள்ளுணர்வாக உணர்த்தப்பட்டு உள்ளுணர்வாக உணர்ந்து அதை தான் மகான்கள் உருவங்களாக சிருஷ்டி செஞ்சு வச்சிருக்காங்க. ஆதிசங்கரர் அத்வைதத்தை இந்த உலகத்துக்கு போதிக்க வந்த ஒரு மகான். ஆனா அவரே கூட கனகதாரா சோஸ்திரம் போன்ற லக்ஷ்மி சோஸ்திரங்கள் எல்லாம் சொல்றாரு. அதே மாதிரி அம்பாளை பூஜிச்சாரு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு தெரியாதா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு மகானாக இருந்தாலும் கூட ஏன் அதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, உருவ வழிபாடு அப்படிங்கறதன் மூலமாக உருவமற்ற இறைநிலையை அடைவதற்கான மார்க்கம் தான் இதெல்லாம். மந்திரங்களோ யந்திரங்களோ, அதே தந்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய சங்கல்பம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் சொல்லுவார். அதை நான் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறேன். அதாவது இதுல இருக்கக்கூடிய அந்த அபிராமி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எல்லாம் வல்ல இறையாற்றல் அப்படின்னு மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி சண்முக தெய்வமணி அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்லக்கூடியதை நாம எல்லாம் வல்ல வற்றாயிருப்பான பேரறிவான பேராற்றலான எல்லாம் வல்ல பெருவெளி அப்படின்னு அந்த வார்த்தைகளை நம்ம மாத்திக்கலாம். இப்போ சங்கல்பம் அப்படின்னு சொன்ன உடனேயே இன்னொரு விஷயம் சுவாமிஜி அவர்கள் சொல்றார். எந்த ஒரு விஷயத்த நாம திரும்ப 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 அழுத்தம் கொடுத்து நினைச்சுக்கிட்டே இருக்கோமோ அதற்கு வலு அதிகம். அதனால அது ஆழ் மனதுக்கு போது. The other end of the mind is the almighty God அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் சொல்வார். அதாவது நம்முடைய மனதின் அடித்தளத்தில் இறைவன் இருக்கிறான். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் மனதின் ஆழத்துக்கு நம்ம கொண்டு போகும்போது கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அதனால சங்கல்பம் சொல்லி நம்ம போடும் பொழுது ஒரு எண்ணத்துக்கு வலு கொடுத்து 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 நம்ம நினைச்சிட்டே வரும்போது அது கண்டிப்பாக நமக்கு வெற்றியை கொடுக்கும். நம்ம நினைக்கிறது நடக்கும். இதுதான் சங்கல்பத்துல இருக்கக்கூடிய சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் சொல்றார். அப்ப அந்த சங்கல்பம் அப்படிங்கிறத எப்ப போடணும், அதுக்கு ஏதாவது ஒரு டைம் இருக்கா அப்படின்னு கேட்டா சுவாமிஜி அவர்களே அதுக்கும் அற்புதமான வழி காட்டுறார். சங்கல்பம் அப்படிங்கிறது இந்த நேரத்துலதான் இப்படிதான் போடணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எப்பப்பெல்லாம் நம்ம மைண்டு ஃப்ரீயா இருக்கோ, நாம கண்டதையும் சிந்திச்சுட்டு இருக்கோமோ, அப்ப ஃபுல்லாவே நம்ம வாழ்க்கை நலனுக்கான சங்கல்பங்களை நாம போடலாம். அது குறுகிய காலத்துல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது லாங் டேர்ம் கோலாக கூட ஒரு சில விஷயங்களை வைத்துக்கொண்டு அதையே சங்கல்பமாக எழுதி வச்சுட்டு நாம அதை டெய்லி படிச்சு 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 ஆழ் மனதுக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி.
அப்ப சங்கல்பம் அப்படிங்கிறது எந்த நேரம் வேணாலும் போடலாம். ஆனா வார்த்தைகளை மட்டும் பார்த்து ஒழுங்காக காயின் பண்ணி நம்ம போடும் பொழுது அதற்கு நல்ல சக்தி கிடைக்கும். ஏன் வார்த்தைகளை ஒழுங்கா காயின் பண்ணாம எனக்கு இது வேணும் அப்படின்னு போட்டா என்ன அப்படின்னு கேட்டா, சுவாமிஜி அவர்களே அந்த இடத்துலயுமே நமக்கு வழிகாட்டுவதற்கு வருகிறார். இப்போ ஒரு விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள், அவரவர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிலைக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுக்கு ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மாணவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் வேண்டியிருக்கும். அல்லது படித்து முடித்தவர்கள்னா வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அல்லது வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா செட்டில் ஆனவங்க அடுத்து குடும்ப வாழ்க்கை, இந்த மாதிரி அவரவர்கள் வாழ்க்கையில எந்த நிலையில இருக்கோமோ அதற்கு தகுந்த மாதிரியான தேவைகள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனாலும் அந்த நம்ம போடுற சங்கல்பம் வந்து லாங் டேர்மா லைஃப் லாங்குக்கும் நமக்கு நிறைவு கொடுக்கக்கூடியதான ஒரு சங்கல்பமாக வார்த்தைகளை பார்த்து நாம காயின் பண்ணி போடும் பொழுது அது மிகச் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. ஏன் வார்த்தைகளை காயின் பண்ணணும் காயின் பண்ணணும் பார்த்து காயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நாம நினைக்கக்கூடியது கண்டிப்பாக நடக்கும், நடக்காம போவே போகாது. சரி, அப்படி நடந்ததுக்கு அப்புறம் ஒரு சில விளைவுகள் வரும் இல்லையா? அந்த விளைவுகள் நமக்கு நன்மையாகவே இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்பத்தை மட்டுமே தருவதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அதுல இருந்து திரும்ப கஷ்டங்களும் துன்பங்களும் மன நிம்மதி போகக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னா, நாம போடக்கூடிய சங்கல்பத்தை கரெக்டா பார்த்து வார்த்தைகளை ஒழுங்காக கோர்த்து நாம போடும் பொழுது அந்த சங்கல்பம் நமக்கு என்னன்னைக்கும் மன நிம்மதியையும் நிறைவையும் வளத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனாலதான் சுவாமிஜி அவர்கள் சங்கல்பம் போடுறது பெருசில்ல, அதை பார்த்து ஒழுங்காக வார்த்தைகளை கோர்த்து நீங்க ஒரு சங்கல்பத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு போடும் பொழுது அதற்கு சிறப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். கேட்கறது எல்லாமே கிடைச்சிரும், ஆனா அந்த இறையாற்றலுக்கு தான் நமக்கு எது நல்லது அப்படிங்கிறது தெரியும். அதனாலதான் ஒரு சில நேரங்கள்ல இறைவா எனக்கு இது தேவைன்னா இந்த நேரம் எனக்கு தோணுது, ஆசையா இருக்கு, ஆனாலும் உனக்கு தான் அது தெரியும், எல்லாம் வல்ல இறையாற்றலுக்கு தான் எனக்கு எது நல்லது எது நிம்மதியை கொடுக்கக்கூடியதுங்கிறது தெரியும். ஸோ இனிமே ஃபியூச்சர்ல என்ன நடக்க போறது அப்படிங்கறதும் நமக்கு தெரியாது. அப்ப அந்த இறையாற்றல் கிட்டயே நான் வந்து இதை ஆசைப்பட்டாலும் கூட இதுல எது நல்லதோ அதை எனக்கு நல்லபடியா நடத்தி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு தரமும் ப்ரே பண்ணும் பொழுது கரெக்டானது உரிய நேரத்துல நல்லபடியா நமக்கு கிடைக்கும். கிடைக்காம போனாலும் அதே இறையாற்றல் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் நம்மளுக்கு அந்த விஷயத்த கொடுக்கல அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவமும் நமக்கு இருக்கும். அதனால சங்கல்பம் போடும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா வார்த்தைகளை கோர்த்து நல்ல முறையில அந்த சங்கல்பங்களை போடணும்.
அதே மாதிரி சங்கல்பங்கிறது வந்து நம்ம மெடிடேஷன் முடிச்சுட்டு போடும் பொழுது சுவாமிஜி அவர்கள் சொல்றாரு இல்லையா, ஆல்பா வேவுக்கு நம்ம மைண்டு போகும். அப்ப அந்த அமைதி நிலையிலிருந்து நாம கேட்கும் பொழுது, மனம் நுண்ணிய நிலையில இருக்கும் பொழுது நம்ம வேண்டக்கூடியது உடனே கிடைக்கும், நமக்கு உடனே நடக்கும் எதாக இருந்தாலும். அதனால மெடிடேஷன் முடிச்சுட்டு போடும் பொழுது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விடிகாலை 4 to 6:30 அந்த நேரத்துல நாம வந்து எந்த சங்கல்பத்தையும் போட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கு வலு அதிகமாக இருக்கும். சித்தர் பெருமான்கள் எல்லாமே அல்லது ரிஷிகள் முனிவர்கள் அவங்க எல்லாமே விடியற்காலை 3 மணிக்கு எழுந்து தங்களுடைய அன்றாட கடமைகளை முடித்துவிட்டு தவம் செய்வது வழக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, சுவாமிஜியே வந்து ஒரு இதுல நகைச்சுவையா சொல்றாரு, என்னை போட்டு எல்லாரும் தொலைச்சு எடுக்கிறாங்க, அதனால எனக்கு வந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அந்த விடிய காலம்பரை அல்லது நடு ராத்திரி இருக்கக்கூடிய அந்த 1:30 to 3 தான் என்னை தொலைக்காம இருக்காங்க. அந்த நேரம் தான் வந்து நானே உலகத்தை வாழ்த்துறது அப்படிங்கிறதுக்கான டைம் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நகைச்சுவையா ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருப்பாரு. அப்பனா என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி எவ்வளோ பேரு குருவே நீங்க வந்து இதை பார்த்துக்கோங்க அதை பார்த்துக்கோங்கன்னு வேண்டுறோம் இல்லையா, அந்த எண்ணங்கள் எல்லாம் சுவாமிஜியை தானே போய் ரீச் ஆகும். அப்ப அதை தான் வந்து அவர் நகைச்சுவையா சொல்றார். அதனால சுவாமிஜியே சொல்லியிருக்காரு, நைட்டு 1:30 to 3 தான் நான் வந்து உலகத்தை வாழ்த்துறதுக்கான நேரமாக எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி. அப்ப எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த நேரம் தான் எல்லாருமே தூங்குவாங்க. அப்ப தூங்குற நேரத்துல பிறருடைய எண்ண அலைகள் நம்மளை தாக்காம இருக்கும். அதனால கூடிய மட்டும் விடியற்காலை வேளையில அந்த 4 மணிக்கோ 3 மணி 3:30 மணிக்கோ எழுந்திருந்து நாம வேலைகளை முடிச்சுட்டு கடன்களை முடித்து விட்டு நம்ம தவத்துல உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சங்கல்பத்தை போடும் பொழுது மிக மிக அதற்கு வலு கூடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். இப்போ நாம இந்த அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய இந்த சங்கல்பத்தை பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.